என் பிள்ளையே, இந்த வாக்கினை கேட்பதற்கு எத்தனையோ தடைகள் வரலாம். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி வந்து விட்டால் உன் வெற்றி உன் கையிடத்தொடும் தூரத்தில் வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ இருந்த இடத்திலே இருந்தபடியே உன் வெற்றியை பெறுவதற்கான நிலையை அடைந்து விடுவாய். சோதனையும் வேதனையும் கண்டு நீ கலங்காதே. இந்த சோதனையும் வேதனையும் கஷ்டங்களும் இப்பொழுது உன்னை செதுக்குவதற்காக வந்திருக்கின்றது. மீண்டும் மீண்டும் என் பிள்ளையே, நான் உன்னை காப்பாற்ற அல்லவா வந்து இருக்கின்றேன். உன்னை எப்படியெல்லாம் அங்கு பட்டத்தை கொடுத்தார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். பைத்தியக்காரி, முட்டாள்காரி, நீ ஒன்றுக்கும் உதவாத உதவாக்கரை, நீ எதற்குமே சரிப்பட்டு வரமாட்டாய், நீ நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றாய், பதக்கப்படுகிறாய், பதற்றப்படுகிறாய் என்றெல்லாம் பல்வேறு விஷயத்தில் நீ ஒவ்வொரு அனுமானங்களையும் தவிர அவமானங்களையும் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் அந்த அவமானங்களை தாண்டி நீ உனக்கான வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறாய் என்பதை பொறுத்துதான் அமைந்து கொண்டு இருக்கின்றது. இருளிலே அங்கு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் உருகிக்கொண்டே இருக்கின்றேன், இனி என்னால் முடியாது என்று அந்த மெழுகானது நினைத்து விட்டால் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்காது அல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் வெளிச்சம் வர வேண்டும் என்றால் அதில் இருள் என்னும் சோகத்தையும் கஷ்டத்தையும் நீ சிறிது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நீ நடப்பதையும் நடக்கப் போவதையும் இனி பொறுத்திருந்து பார். என் பிள்ளையே, உன் மனவேதனையை அறிந்து கொண்டு உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது உன்னிடம் யார் நடித்து கொண்டு இருக்கின்றார்கள், யார் உனக்கான வேலைகளில் மிகவும் உண்மையான பாசத்தோடும் அக்கறையோடும் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பது புரிய வரும். என் பாதத்தின் கரத்தை பற்றிவிட்ட பிறகு இனி உன் கவலைகள் உனக்கு கிடையாது. உன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எத்தனை எத்தனை தூரத்திலேயோ அங்கு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது என்னை தேடி ஏன் அப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை தந்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றாய். என் பிள்ளையே, யார் ஒருவருக்கு கஷ்டமும் காயமும் அதிகமாகி கொண்டிருக்கின்றதோ நான் அவரை மிக மிக அருகில் நெருங்கிவிட்டேன் என்றுதான் அர்த்தம். இப்பொழுதும் அப்படித்தான் என் செல்ல பிள்ளையின் அருகில் நான் இருந்து விட்டேன். இனி என்ன இருக்கப் போகிறது? எல்லாம் எனக்கு நல்லதை என் சாயப்பன் தந்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதில் உணர்ந்து கொள்.
உன் மகிழ்வான விஷயம், உன் சந்தோஷமான விஷயம் என்னவென்று நான் அலசி ஆராய்ந்து விட்டேன். இறுதி கட்டத்தில் உன் பணிகளை உனக்கான வேலைகளில் முடுக்கிவிடப்பட்டு விட்டேன். இனி நடப்பதை பொறுத்திருந்து பார் என் தங்கமே. உன் வேலை ஒவ்வொரு தருணத்திலும் எனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. திருப்பங்கள் வந்துவிட்டது என்று யோசிப்பதை தாண்டி திருப்பங்கள் எனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. அதை எதிர்கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் இந்த அப்பனின் உதவியோடு நான் தயாராகி கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எது வந்தாலும் அது நமக்கு தெரிவதே கிடையாது. ஏனென்றால் நீ வாங்கி கொண்டு அங்கு கமுக்கமாக அல்லவா வைத்திருக்கின்றாய். உனக்கு தான் முதலில் அது தேவையா, உனக்கு உரிமையானதா என்பதை நீ முதலில் சிந்தித்துப் பார். உன் நிதானத்தையும் பொறுமையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக நித்திரை கொள்வதற்கான வழியை தேடிக்கொண்டிரு. என் தங்கமே, சோகம் சோகம் என்று இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி வருகின்ற காலத்தில் உன் நம்பிக்கை தரும் பலனாக இந்த சாய் தெய்வன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்குமே மனம் கலக்கமே அடைய வேண்டாம். நீ எவ்வளவு பெரிய மனதோடு என்னிடம் அந்த விஷயத்தை சொல்லியிருப்பாய் என்று எனக்கு தான் தெரியும். என் தங்கமே, அந்த விஷயத்தை கூட நான் உனக்கு செய்து முடிக்காமல் இருந்தால் உன் வெற்றி கிடைக்காமலும் போய்விடும். என்னை கையெடுத்ததற்கும் பலன் இல்லையே என்று நீ சிந்திக்கிறாய். இனி அந்த சிந்தனை உனக்கு வேண்டாம். இதோ உன் வாழ்க்கையின் முடிவில் உனக்கு வெற்றி கிரீடத்தை தலையில் சூட்டுவதற்கு இந்த சாய்தேவன் வந்து இருக்கும்போது நீ என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை நீ கொடுத்துவிட்டு போ. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எதை நிரந்தரமாக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேனோ அதை நிரந்தரமாக்கத்தான் போகிறேன். வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளையே, தடைகள் வந்து விட்டது, தடைக்கல்லை மிதித்து விட்டேன். இப்படித்தான் என் உள்ளத்தையும் அந்த தடைக்கல்லானது பதம் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அந்த வழித்தடத்தில் உனக்கான விஷயம் மிக பெரும் கவலையோடு காத்திருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனம் படும் வேதனையை நான் அறிந்து கொண்டுதான் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது, உனக்கு வரும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று ஓடோடி வந்து இருக்கின்றேன். நீயோ யாரோ ஒருவரை தேடிக்கொண்டிருக்கின்றாய். நீ எப்படியாவது எனக்கு எந்த ரூபத்திலாவது என் அப்பனானவன் எனக்கு கஷ்டத்திலிருந்து விலக்கு வைத்து விடுவாரா என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, உன் கஷ்டத்திலிருந்தும் உன் பிரச்சனையிலிருந்தும் உன்னை தகர்த்தெறிவது எனக்கு எளிதான ஒன்றுதான். ஆனால் அந்த ஓட்டப்பந்தயத்தின் முடிவில் யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் தோல்வியடைகிறார்கள் என்றும் கிடைக்கும். நாம் அங்கு அப்போதுதான் நமக்கான எண்ணத்தை ஈடேற்ற முடியும் அல்லவா?
நான் தான் உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேனே, நீ என்ன செயலை செய்தாலும் அதை திமிராகவும் கர்வமாகவும் செய்து கொண்டு பார் என்று. ஏனென்றால் மற்றவர்களுக்கு இப்படி ஒரு திறன் இருக்காது. நீ படுகின்ற கஷ்டத்தையும் கவலையும் அவர்கள் அங்கு துச்சமாக எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். அதையும் தாண்டி என் பிள்ளைகள் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். என் தங்கமே, உன் மனதில் என்ன எப்படி செய்ய வேண்டும் என்பது நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டத்தான் போகிறேன். யாரோ ஒருவர் உன்னுடைய வருகையை அங்கு கெடுத்து விடாது. யாரோ ஒருவருக்காக உன் மனம் அங்கு சிதைந்து விடாது. உன்னுடைய வாழ்க்கையை வளம் பெறச் செய்வதற்கு சகல ஐஸ்வர்யத்தோடும் சந்தோஷத்தின் தருணத்தோடும் இந்த சாய்தேவன் உன் கண்ணில் காட்ட வரும் பொழுது நீ அங்கு எதை பார்த்து அழுது கொண்டிருக்கின்றாய்? என் தங்கமே, முதலில் உன்னுடைய பதற்றத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உனக்கு சந்தோஷத்தின் தருணத்தை தருவது இந்த சாய் தேவனாக இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனமருந்தவே வேண்டாம். நீ நம்பிக்கையோடு எல்லா காரியத்திலும் என்னை முன்னிறுத்தி செயல்படு. உன் பாரம் இனி உனக்கு கிடையாது, உன் சுமை உனக்கு கிடையாது. அத்தனையும் தாங்கிக் கொள்ள நான் முடிவெடுத்திருக்கும் பொழுது நீ வெற்றியை நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் தருணத்தை நான் உனக்கு நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ அடுத்தடுத்த நிலைக்கு செல்லத்தான் போகிறாய். இந்த நிலைமை இப்படியே தேங்கி விடுமோ? அங்கு சாக்கடை தேங்குவது போல் தேங்கி விடுவேனோ? துர்நாற்றம் அடிப்பது போல் என் வாழ்க்கையை இழந்து விடுவேனோ என்று எண்ண வேண்டாம். அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை வளம் பெறச் செய்வதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.